மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ராமச்சந்திரனுக்கும் வீராவுக்கும் எல்லா உண்மையும் வந்து புரிய வச்சுட்டாங்க. நம்ம மாறன் நினச்சி ரொம்ப வந்து பெருமிதமாக இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் யோசிச்சிட்டே இருக்காங்க. நிச்சயம் வந்து அரவிந்தனால வந்து பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் வந்து உஷாராக இருக்கணும். எங்கள் அப்பாவை பற்றியாடா தப்பு தப்பாக பேசியிருக்கீங்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், எல்லா ஆதாரத்தையும் கூடிய சீக்கிரம் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து காயினை ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பொங்கல்லாம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வீராவால் சரியாக வந்து நடக்கவே முடியல. வீரா வந்து ஸ்லிப்பாக வரப்போ கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க நம்ம மாறன். எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஆத்தா வந்து யார் மேலே வந்து ரொம்பவே வந்து பிடித்தமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து சோதனை மேலே சோதனை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால வீரா உன் குடும்பத்துக்கே வந்து நல்லது தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம மாறன் மாட்டுக்கு வந்து அந்த ஆதாரத்தை எடுக்கிறதுக்காக ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நந்தினிங்கிற பொண்ணு வந்து கல்யாண மண்டபத்தில் வந்து உண்மையெல்லாம் சொல்கிறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப அரவிந்த் கடைசி நேரத்தில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களே, அந்த பொண்ணுக்கிட்ட வந்து நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்துடுங்க, நீங்கள் வந்தால் தான் வந்து உண்மையெல்லாம் புரிய வைக்க முடியும்னோடனே கண்டிப்பாக நான் வந்துடுறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அப்போன்னு பார்த்து சாமி சொல்கிற இடத்துக்கு வந்து குறி சொல்கிறதுக்காக கருப்பணசாமி வந்து வரப்போகிறாங்க போல இருக்குது. அந்த இடத்துக்கு வந்து எல்லோரும் வந்து குடும்ப குடும்பமாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ராமச்சந்திரனோட என்டையர் ஃபேமிலியும் அப்புறம் அந்த ஊர் மக்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கருப்பணசாமி வந்து வர மாதிரியே தெரியல. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம், வீரா ஒன்றுமே என் காலில் எதுவும் விழவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து கருப்பணசாமி வந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நம்ம மாறன் அந்த இடத்துல நடிக்கிறாங்க. ஏய் நான் சாமி வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லும்போது இது ரெண்டுத்தில் என்ன வேணும்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல ஊர் மக்கள்லாம் பூசாரி வந்து கேட்குறாங்க. என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இவன் நடிக்கிறான் தான் எல்லாத்துக்கும் தெரியுது, இவங்கிட்டெல்லாம் வந்து சாமி வருதான்னு சொல்லி செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன் எல்லாரும் மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இவன் நடிக்கிறானா இல்லை உண்மையிலேயே சாமி வந்திருக்கா ஒன்றும் புரியலன்னொன்னே சரி வந்து செமையாக வந்து டான்ஸ் ஆடுவோன்னு சொல்லி அப்படியே வந்து இங்கேயும் எங்கேயும் வந்து நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் ஒருவேளை உண்மையாக இருக்குமோன்னு சொல்லி வீராவே வந்து ஒரு வாட்டி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. ஆத்தா சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஓ வள்ளிக்கிட்ட ஐடியா கேட்குறான் போல இருக்குன்னு ராமச்சந்திரன் வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. உடனே இதுதான் ஆத்தா அப்படின்னு சொல்லும்போது அந்த இதில் வந்து கையை வந்து வைக்கிறாங்க. அது கொஞ்சம் சூடாக இருக்கறனால என்ன ஆத்தா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அதுவா இந்த குடும்பமே வந்து நல்லா இருக்க போகுது, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வீரா இங்கே வாமா, உனக்கு கிடைச்சவன் மிகப்பெரிய பொக்கிஷம் பாடுறா, காதலை வந்து வெளியில் சொல்ல முடியலன்னொன்னே சாமி மூலியமாக வந்து காதலை சொல்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துடுச்சா, பரவாயில்ல நம்ம புள்ள வந்து கெட்டிக்காரன் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ராமச்சந்திரன் வந்து ஃபன்னாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நெத்தியில் வந்து திண்ணூறுலாம் வந்து வச்சு விட்றாங்க. நீ வந்து இவன் காலில் வந்து விழுந்தாகணும், கல்யாணம் ஆனதுலேருந்து என் காலில் இது வரைக்கும் விழுந்ததே இல்லைல்ல, இப்போ எல்லாரும் முன்னாடியும் என் காலில் ஒன்றை விழ வைக்கிறேங்கிற மாதிரி மாறன் வந்து மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு தான் இந்த மாதிரி சாமி வந்து மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
வீரா விழுமா விழுமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வள்ளி இங்கே வா, இந்த குடும்பத்தையே வந்து நீ தான் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அருள் வந்த மாதிரி நடிக்கும்போது, டேய் ராமச்சந்திரா இங்கே வாடா அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணன் எதுக்கு இவன் சீன்றான், அண்ணனுக்கு தான் இவன் நடிக்கிறாங்கிற விஷயம் தான் எல்லாமே தெரியுமே, இவன் எதுக்கு இப்படி பர்ஃபார்ம்லாம் பண்ணுறான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சாமிங்கிற மாதிரி அவரும் வந்து மாறனுக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பேசும்போது, உன் கடைசி பையனுக்கு என்ன கேட்டாலும் வந்து அப்படியே வந்து செஞ்சு கொடுக்குற, சரியா, அவன் நல்லா இருந்தா தான்டா நீ நல்லா இருப்ப, புரியுதா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஒரு குச்சி எடுத்து அடிக்க வரலான் இருக்காங்க. மாறன் வந்து கவனிச்சிடுறாங்க. உடனே வந்து அசந்து தூங்குறாங்க. நான் எங்கே இருக்கேன், நீங்களாம் யார்? டேய் ரொம்ப நடிக்காதடா, நீங்கள் ஏன் நடித்த, எதுக்கு நடித்தேன்னு ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை அவர்கிட்டேருந்து நீ தான் என்னை காப்பாற்றணும், ஆனால் விடுண்ணே அவன் சும்மா விளையாட்டுக்கு பண்ணுறான், அதுக்கு போய் நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி செம்ம காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். டேய் நடிக்கிறியாடா, ஓ உனக்கு இப்போ தான் இதெல்லாம் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வீரா கிட்ட, வெளியில் வா, பொய் சொன்னல உனக்கு மிகப்பெரிய ஆப்பாக வைக்கிறேன். ஆமாம் உள்ளதே உன்னால் கண்டுபிடிக்க முடியல, இதில் தேடி வந்து ஆப்பு வைக்க போறியா, அடி போடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து நக்கலாக பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து சாமி வந்துடுது. உன் குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும்தான் ராமச்சந்திரா நீ என்னை பார்க்க வருவியா? உன் வீட்டில் 1000 பிரச்சனை இருக்குது, அதே வீட்டில் தான் வந்து அதை தடுக்க சாமியும் இருக்குங்கிற மாதிரி வீராவை தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ தைரியமாக இருக்கணும் சரியா, பணங்காசெல்லாம் வந்து நிறையா இருந்தும் நிம்மதி சந்தோஷம் இல்லை, அதனால தானே நீ இங்கே வந்திருக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது, வருஷத்துக்கு ஒரு வாட்டி என்ன பார்க்க வந்துரு, இல்லைன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னோடனே கண்டிப்பாக வந்துடுறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க ராமச்சந்திரன் கிட்ட. அந்த சாமியார் ஒரு பக்கம், கண்மணி இங்கே வா, நீ வந்து இன்னமும் குழப்ப நிலையில் இருக்க, உங்கள் அண்ணனால தான் உனக்கு இப்பேற்பட்ட வாழ்க்கை வந்து கிடச்சிருக்கு, தப்பாக எதுவும் மனசில் வந்து நினைக்காத, பார்த்துக்க, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உன் அண்ணன் வருவான், உன் அண்ணன் உன் முன்னாடி வந்து நிற்பான், உன் அண்ணன் கூடிய சீக்கிரம் வந்து எல்லா உண்மையும் புரிய வைப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கண்மணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நல்லது நினச்சா நல்லது நடக்கும்னு சொல்லி விபூதி எடுத்து வைக்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் வந்து அருள்வாக்கு வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து ரத்னா குடும்பத்தை வந்து காட்டுறாங்க. ரத்னாங்கிறது வந்து அரவிந்தோட அப்பா புள்ள இருக்குது. அவங்க ஃபேமிலி வந்து அப்படியே வந்து என்னையா ராமச்சந்திரன் மாதிரி இருக்கணும்னு சொல்கிறீங்க, அவன் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு அப்படியே எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேர் எதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும், ஏன்பா நீ மாட்டுக்கு எங்கள் குடும்பத்தை வந்து இப்படி அவதூறாக பேசிட்டா நான் உன்னை போக விட்டுருவேனா, வெயிட் அ மினிட் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி இங்கே வாங்காமா அப்படின்னு சொன்னோன்னே நந்தினி வராங்க. நந்தினி வந்தோடனே அரவிந்த் வந்து பட்டமாயிடுறாங்க. என்னப்பா அது கிராமத்தில் வந்து ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்குது, அப்படி இருக்கும்போது உனக்கு மட்டும் எதுக்குப்பா வந்து இப்படி வந்து வேர்த்து கொட்டுது, நிச்சயம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி நந்தினி வந்து கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இவன் என்ன ஏமாற்றிட்டான், அன்றைக்கி மண்டபத்தில் என்ன தெரியுமா நடந்துச்சுன்னு சொல்லி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வீராக்கே வந்து ஆச்சரியமாக போச்சு. யாரோ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து இவன் என் பையனை பற்றி எல்லாத்தையும் சொல்லுவான், இது எல்லாத்தையும் நாங்கள் நம்பணுமா அப்படின்னு சொல்லி அரவிந்தோட அம்மா வந்து பேசினோன்னே, உங்ககிட்ட ஆதாரம் இல்லாமல் வந்து பேசினா செல்லுபடியாகுமா, நாங்கள் ஆதாரத்தோடு தான் மாஸ்க் காட்ட இங்கே வந்திருக்கோம்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் என்ன ஆதாரம் பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சொன்னோன்னே வீடியோ ஆதாரம்லாம் காட்டுறாங்க. இவனும் நானும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னது, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து நாங்கள் லவ் பண்ணப்போ எடுத்த ஃபோட்டோஸ்ன்னு சொல்லி காட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆதாரத்தெல்லாம் வச்சு நான் மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே இல்லைன்னு சொல்லி அவங்க குடும்பம்லாம் சொல்லிவிட்டு அரவிந்த் ஃபேமிலி சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போக பார்க்குறாங்க. என்னப்பா நில்லுப்பா, ராமச்சந்திரனை வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டியிருக்கீங்க எங்கள் முன்னாடி ஊர் மத்தியில். ரத்னம் நீ இப்படியெல்லாம் வந்து சப்பக்கட்டெல்லாம் கட்டிட்டு இங்கே இதெல்லாம் போக முடியாது பார்த்துக்க, மரியாதையாக சொல்கிறோம், நீ இங்கே மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதாங்கிற மாதிரி சொன்னோன்னே வேறு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி அப்போனா நாங்கள் சொன்னது பொய்யாவே இருக்கட்டும், உண்மை எது பொய் எதுன்னு விசாரிக்கிறதுக்கு அதிகாரிங்க வந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம கால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. திருப்பியும் சொல்கிறேன், மன்னிப்பு கேட்டுட்டிங்கன்னா இந்த பிரச்சனை இங்கேயே முடிஞ்சு போச்சுன்னொன்னே, டேய் மன்னிப்பு கேள்றா, திருப்பி உள்ளெல்லாம் போயிட்டுலாம் வந்துகிட்டு இருக்க முடியாது, அப்புறம் பழசெல்லாம் கிண்டுனாங்கன்னு வச்சுக்கேன், அப்புறம் நிரந்தரமாக உள்ளே இருக்க வேண்டியதான்னொன்னே என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அரவிந்தோட அப்பா வந்து ரத்தனம் வந்து மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. ஏன் மாப்பிள்ளை சார், நீங்கள் தானே சார் மாப்பிள்ளையே ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டீங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்குறானா எப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னை மன்னிச்சிருங்க, இந்த பொண்ணு சொன்னதெல்லாம் உண்மைதான் சொல்லிவிட்டு அந்த ஃபேமிலியை வந்து அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து செமையாக வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடா ஊர் மத்தியில் எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தி நிப்பாட்டிட்டா, இதெல்லாம் தேவையாடான்னு சொல்லி அவங்க அப்பா வந்து கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து கேஷுவலாக வந்து வீரா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சிருச்சு, அப்போனா என் ஃப்ரெண்டு சூர்யாவும் சரி மாறனும் சொன்ன விஷயம் எல்லாமே வந்து உண்மைதானா அப்படின்னு இப்போ தான் வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராமச்சந்திரன், என் பையன் என்னோட மானம் மரியாதை எல்லாத்தையும் காப்பாற்றிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி அவரும் ஒரு பக்கம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காப்புல. வீரா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் இன்னொரு வாட்டி அந்த நந்தினிங்கிற பொண்ணு வந்து சொல்கிறாங்க. இதை நினச்சி வீரா வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.